Hello, good morning.
Ah good morning.
உங்க உடம்பு நல்லா ஃபிட்டா வச்சிருக்கீங்க, பார்க்கவே நல்லா ஒரு ஒரு ஜிம்னாஸ்டிக் பாடி மாதிரி. உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு ஏதாவது ஐடியா, சாப்பாடுல உடம்பு ஃபிட்டா வச்சுக்கிறது ஏதாவது ஐடியா ப்ளீஸ்.
ஒன்றுமே இல்லை சார். இது வந்து டெய்லியும் வந்து நான் சின்ன வயசுலேருந்து ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் சாப்பிடுற மாதிரி டெய்லியும் காலைல எழுந்துச்சி மார்னிங் வந்து ரன்னிங்கு, எக்ஸசைஸு. இல்லைன்னா ரன்னிங் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா எனக்கு அந்த நாள் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால தான் டெய்லியும் வாக்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. அது ஃபுட்டு வந்து பெரும்பாலும் ஹோட்டலில் சாப்பிடாதீங்க. ஹோட்டலில் சாப்பிடாம வீட்டில் என்ன கிடைக்கோ அது சாப்பிட்டுக்கோங்க. ஹோட்டலில் சாப்பிட்டாலும் தப்பு இல்லை, என்னைக்காச்சும் ஒரு நாள் சா- சாப்பிட்டா தப்பு இல்லை. மித்தபடி நார்மலாக எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். டெய்லியும் ஒன் ஹவர் பண்ண அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் வந்து சும்மா வாக்கிங் போயிட்டு சும்மா கை காலை ஆட்டிட்டு போனாலே போதும் சார்.
ஓ, இப்போ உங்க உடம்போட ரகசியம் அதுதான்.
ஆமாம் சார்.
ரொம்ப நன்றி. உங்க பேரு, எந்த ஊர் உங்களுக்கு?
என்னோட பேர் ஆகாஷ். நான் வந்து இன்ஜினியராக இருக்கேன். நான் வந்து என்னோட நேட்டிவ் வந்து இனாம் கோயில்பட்டி, சிவகிரி தாலுகா.
ஓ, அப்படியா?
ஆமாம் சார்.
இங்க tirunelveliயில எப்படி சிட்டிக்குள்ள?
ஸ்டடீஸ் ஸ்டடிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். டிஃபென்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
அப்படியா? வாழ்த்துக்கள் பிரதர், உங்க success ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Ah okay sir, thank you sir.
nellai life sir, நன்றி, thank you.
Ah.